Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நாளில் ஐநூறாவது எபிசோடை ஆரம்பிக்க கர்த்தர் கொடுத்த ஈவுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். ஐநூறு வாக்குத்தத்தங்களை இதுவரை தியானிக்க, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கொடுத்த பெரிதான ஈவுக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவருடைய வார்த்தை அநேகரை குணமாக்கி இருக்கிறது. சத்தியத்தினால் அநேகரை கர்த்தர் விடுதலையாக்கினார். இதுவரை உங்களுடைய ஒத்துழைப்பிற்காக, உங்களுடைய ஜெபத்திற்காக Rhema Word Ministry மூலமாய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த இதுவரை நீங்கள் தந்த ஆதரவு இனிமேலும் தொடர்ந்து இந்த ஊழியத்திற்கு நீங்கள் தாருங்கள். ஊழியத்திற்காய் ஜெபியுங்கள். இந்த ஊழியத்தை குறித்து மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் இந்த ஊழியத்தின் மூலமாய் உங்களுக்கு செய்த நன்மைகளை சாட்சியாய் எங்களுக்கு சொல்லுங்கள். நாம் ஒருமித்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம். இந்த நாளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தையை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். எசேக்கியேல் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். Praise God. Hallelujah. பூர்வ நாட்களில் இருந்த சீரை போல நான் உங்களை ஸ்தாபித்து உங்களுக்கு நற்சீரை தருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நான் உங்களை ஸ்தாபிக்க போகிறேன். உங்களுடைய முந்தின நற்சீரை பார்க்கிலும் உங்களுக்கு பிந்தின ஒரு மகா பெரிய நற்சீரை தருவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. சோத்திரம். இந்த வருஷத்தின் கடைசி நாட்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடந்த பதினோரு மாதங்களிலும் பலவிதமான போராட்டங்களையும் பல இடைஞ்சல்களையும் தோல்விகளையும் நிந்தைகளையும் அவமானிப்பது உண்டு. ஒருவேளை கடந்த நாட்கள்ல சோத்திரம் நீங்கள் பூர்வ நாட்களில் இருந்த ஸ்தானத்தை ஒருவேளை இப்ப இல்லாம கஷ்டப்படுறீங்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், பூர்வ நாட்களில் இருந்த அதே ஸ்தானத்துல உன்னை உட்கார வைக்க போறேன். எத்தனை இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? தயவு செய்து இந்த வசனத்தை படிங்க, வாக்குத்தத்தத்தை பிடிச்சு ஜெபம் பண்ணுங்க. பூர்வ நாட்களில் உனக்கு எந்த ஸ்தானத்தை கொடுத்திருந்தேனோ அந்த இடத்துல முன் போல உன்னை ஸ்தாபிப்பேன். ஓ பிரைஸ் காட். இந்த கடைசி வாரங்கள்ல கர்த்தர் உங்களை ஸ்தாபிக்க போகிறார். ஸ்தோத்திரம். பூர்வ நாட்களில் இருந்தது போல முன் போல நீங்களும் உங்கள் குடும்பமும் அவரால் ஸ்தாபிக்கப்பட போகிறீர்கள். ஓ பிரைஸ் காட். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென்னு சொல்றீங்க? நிறைய பேர் சொல்ற வார்த்தை, போன வருஷம் நாங்க அப்படி இருந்தோம், இந்த வருஷத்தை ஆரம்பிக்கும் பொழுது அப்படி இருந்தோம், நாலு மாசத்துக்கு முன்னாடி, ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப நல்லா இருந்தோம் பாஸ்டர், ஆனா இன்னைக்கு எங்களுடைய வாழ்க்கை வேற ரீதியில இருக்குது. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக போகிறது. ஓ பிரைஸ் காட். பூர்வ நாட்கள்ல முன் போல இருந்தது போல கர்த்தர் உங்களை கட்ட போகிறார். உங்க பிள்ளைகளை கட்ட கத்த கட்ட கட்ட போகிறார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை ஆண்டவர் கட்டி எழுப்ப போகிறார். ஓ பிரைஸ் காட். கையின் பிரயாசத்திற்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்களா? பினான்சியலுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்களா? அப்பா சொல்லுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, ஸ்தோத்திரம், நற்சீர் உண்டாக போகிறது. பூர்வ நாட்களில் இருந்தது போல உன் பொருளாதாரத்தை நான் ஸ்தாபிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ரூத்தை குறித்து வாசிக்கிறோம். ரூத்தினுடைய முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் பிந்தின நற்குணம் அருமையாய் இருந்ததா. இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு தான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். ஒரு நல்ல சீரை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ஒரு நல்ல வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிகளை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். உங்கள் வேலைக்கான, உங்கள் உயர்வுக்கான, உங்கள் சம்பாத்தியத்திற்கான ஒரு நற்சீர் இந்த நாளில் உங்களுக்கு உண்டாக போகிறது. இந்த வருஷம் முடிவதற்குள்ளாய் நீங்கள் விரும்புகிற, ஜெபிக்கிற சில காரியத்தில் ஆண்டவர் முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் உண்டாக செய்ய போகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. நல்லதை பார்க்க போகிறீர்கள். ஓ பிரைஸ் காட், ஹல்லேலூயா. இதுவரை பார்த்திராத நல்லதை பார்க்க போகிறீர்கள். இதுவரை பார்த்ததை காட்டிலும் இனிமே நல்ல காரியத்தை பார்க்க போறீங்க. முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் உண்டாக செய்வேன். முன் போல உன் ஸ்தாபித்த இடத்துல உன்னையும் உன் குடும்பத்தையும் கட்டுவேன். ரூத்தின் வாழ்க்கை முன்னாடி வேற மாதிரி இருந்துச்சு, ஆனால் அவருடைய பிந்தின வாழ்க்கை கர்த்தரால் கட்டப்பட்டது. யோபினுடைய முந்தின நிலைமை ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு, அவ்வளவு வேதனை, எல்லாம் இழந்துட்டான். ஆனா அவனுடைய பிந்தின நிலைமை ரெட்டிப்பான நன்மைகளை கர்த்தர் கொடுத்தார். பேதுருடைய முந்தின நிலைமை மீன் இல்லாம, மீன் பிடிக்க தெரியாம, மீன் அகப்படாம தோல்வியில இருந்தா. கர்த்தர் அவனுடைய பிந்தின நிலைமையை மனிதர்களை பிடிக்கிறவர்களாய் மாற்றினார். எழுந்து நின்று பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தார். மூவாயிரம், ஐயாயிரம், ஏழாயிரம் ரட்சிக்கப்பட ஆரம்பித்தார்கள். முந்தின ரசத்தை பார்க்கிலும் பிந்தின ரசம் மிகவும் அருமையா இருந்ததாம். ஸ்தோத்திரம். நீங்கள் நம்புங்கள், இந்த கடைசி நாட்கள்ல ஒரு நற்சீர் உண்டாக போகிறது. ஹல்லேலூயா. கடந்த முந்தின பதினோரு மாதத்தை காட்டிலும் இந்த பன்னெண்டாவது மாதம் உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு நன்மையாய் மாறப்போகிறது. பைபிள் வாசிகள், முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும். இந்த வார்த்தையை கர்த்தர் ஒரு சிலருக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். கடந்த பதினோரு மாதத்தின் மகிமையை காட்டிலும் இந்த பன்னெண்டாவது மாதத்தின் மகிமை பெரிதாய் மாறப்போகிறது. இந்த வருஷம் முடிவதற்குள்ள ஒரு நற்சீரை பார்க்க போகிறீர்கள், ஒரு பிந்தின மகிமையை பார்க்க போகிறீர்கள், ஒரு இரண்டாம் திராட்சை ரசத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள்.
ஓ பிரைஸ் காட், ஹல்லேலூயா. கர்த்தரை நம்புங்கள், அவரை சார்ந்து கொள்ளுங்கள், அவர் பாதத்தில் ஸ்தோத்திரம் இறுகமாய் பிடித்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கை அவரால் கட்டப்படும். ஓ பிரைஸ் காட். இந்த வார்த்தையை அறிக்கை செய்யுங்க. முந்தின சீரை பார்க்கிலும் எனக்கான நற்சீரை கர்த்தர் தரப்போகிறார். என் குடும்பத்திற்கான நற்சீர் உண்டாக போகிறது. என் எதிர்காலத்திற்கான கையின் பிரயாசத்திற்கான நல்ல காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். இந்த வருஷத்துல பார்க்காத நன்மையை இந்த கடைசி மாதத்துல கர்த்தர் எனக்கு கொடுத்து என்னை அழகு பார்க்க போகிறார். கண்களை மூடி ஜெபியுங்கள். Praise God, ஹல்லேலூயா. ஜனங்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஜனங்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. கட்டி எழுப்புங்கப்பா. முன்போல, முன்பு ஸ்தாபித்ததை போல என் தேவன் அவர்களை ஸ்தாபிப்பீராக. முந்தின சீரை பார்க்கிலும், முந்தின மகிமையை பார்க்கிலும், முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் ஒரு பிந்தின மகிமையை, ஒரு பிந்தின நற்குணத்தை ஆண்டவரே, ஒரு நல்ல சீர் உண்டாக கர்த்தர் உதவி செய்யும். ஆண்டவரே, பெரிய மாற்றங்கள் அவருடைய வாழ்க்கையில நடக்கட்டும். அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாள் துவங்குங்கள். இதுவரை பார்க்காத பிந்தின நிறைய நல்ல நற்சீரை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாய் செய்த நன்மைகளை தயவு செய்து எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அது இந்த ஊழியத்தை இன்னும் உதாரத்துவமாய் செய்வதற்கு எங்களுக்கு பலனாயிருக்கும். ஐநூறு எபிசோட முடிக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இதுவரை ஜெபத்தினால் தாங்கின உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. God bless you.